வணக்கம். இன்றைக்கி தமிழக அரசியல் நடந்த சில நிகழ்ச்சிகளை அப்படியே பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். முதல் விஷயம் பார்த்திங்கன்னா, பல்லடத்தில் செய்தியாளர்கள்ட்ட பேட்டி கொடுக்குறத வந்து நிப்பாட்டிட்டார் அண்ணாமலை. அவர் வந்து ஒரே விஷயம் தான் சொன்னார், நான் செய்தியாளர்கள் மேலே மதிப்பு வச்சுருக்கிறேன், அந்த செய்தியாளர் திரும்ப அதே மதிப்பை எனக்கு கொடுத்தாகணும், என் நிர்வாகிகளுக்கும் கொடுக்கணும். அப்படி கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா நான் செய்தியாளர்களுக்கு ஏன் நான் பேட்டி கொடுக்கணும், நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் ஏன் பதில் சொல்லணும், எங்கள் நிர்வாகிகளை நீங்கள் மதிக்கலை, ரொம்ப கேவலமாக ஒரு அம்மாவை பற்றி அவங்களுடைய அம்மாவை பற்றி கேவலமாக பேசியிருக்கீங்க, அதை நாங்கள் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கோம், அது இல்லாமல் நீங்கள் வாக்கி டாக்கியை வேறு உடச்சிருக்கிறீங்க, இதுக்கெல்லாம் வந்து அர்ஜுன் அப்படிங்கிற ஒரு செய்தியாளர் வந்து தான் காரணம். அவர் வந்து ஆறு மணிக்குள்ளே எங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா நாங்கள் அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னம்னா பல்லடம் பகுதியில் இருக்கிற செய்தியாளர்கள் மேலே மதிப்புங்கிறதே கண்டிப்பாக மக்கள் மதிக்க மாட்டாங்க, அதை புரிஞ்சுக்கங்க. கண்டிப்பாக எங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும், எங்கள் நிர்வாகிகள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும். நான் ப்ரெஸ்ஸுக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்குறேனோ அதே மரியாதையை நாங்களும் எதிர்பார்ப்போம். அந்த மரியாதையை நீங்கள் தவறி நடந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு நாங்கள் அந்த வீடியோவும் வெளியிடுவோம். ஆறு மணிக்குள்ளே வந்து அவர் வந்து அர்ஜுன்கிறவர் வந்து எங்கள் நிர்வாகிகிட்ட மன்னிப்பு கேட்கல அப்படின்னா நானே காவல் நிலையத்தில் போய் அந்த வீடியோ ஆதாரத்தை வச்சு புகார் கொடுப்பேன். அவர் யாராக இருந்தாலும் நான் பார்த்துக்குவேன், நான் வந்து மரியாதை கொடுப்பேன், அதே மரியாதையை நான் எதிர்பார்ப்பேன். அந்த மரியாதையை நீங்கள் கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக அது நடவடிக்கை ஆகும், பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஸ் கேட்ட கேள்விகளுக்கு எதுக்குமே அவர் பதில் சொல்ல விரும்பலை, பைகாட் பண்ணுறான்னா மன்னிச்சிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். ஆமாம், அவர் சொல்கிறதுலேயே ஒரு நியாயம் இருக்க தானே செய்யுது. ஒருத்தர் வந்து செய்தியாளர்கள் வந்து தரம் தாழ்ந்து நடக்கிறதும் இந்த மாதிரி பேசுகிறதும் வந்து கண்டிப்பாக ஒரு கட்சியினரை வந்து பாதிக்க தான் செய்யும். அவங்க கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாங்க. நீங்கள் தான் வீடியோ எடுப்பீங்களா? அவங்க ஆட்களும் வீடியோ எடுப்பாங்கல்ல, வீடியோ எடுத்து வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த வீடியோ ரிலீஸ் பண்ணால் பத்திரிகையாளர் மேலே மதிப்பு மரியாதை எல்லாமே கெட்டு போயிடும் அப்படிங்கிறது அவர் சொல்கிறாரு. ஆனால் அந்த வீடியோ வெளியே வருமா வராதா, அர்ஜுன் போய் மன்னிப்பு கேட்பாரா கேட்க மாட்டாரா அப்படிங்கிறது இருக்குது. யாருப்பா அந்த அர்ஜுனு, எந்த நிறுவனத்தில் வேலை செய்கிறப்பா நீ அப்படிங்கிற மாதிரி ஒரு தொலாவு தொலாவிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த வெட்டுப்பட்ட பிரபு, நேசப்பிரபு, அவரை போய் சந்தித்தார். அவர் பேட்டி எடுக்க வந்தப்போ அவர்கிட்ட எல்லாம் பேசினார், நலமெல்லாம் விசாரித்தார். ஏற்கனவே அவர் வெட்டுப்பட்ட ஆஸ்பத்திரியில் இருக்கும்போதே போய் அவர் நேரடியாக பார்த்து விசாரிச்சுட்டு வந்தார். இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கிறாருன்னொன்னே அவர் அந்த பேட்டியெல்லாம் எடுக்க வந்தப்போ அவரையும் பார்த்து பேசினார். இந்த மாதிரிலாம் நடக்கும்போது இப்படி ஒரு சம்பவத்தை வந்து பத்திரிகையாளர் அப்படிங்கிற போர்வையில் நீங்கள் பண்ணீங்கன்னா விட்டுருவோமா அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலையோட பேச்சு இருந்தது. ரெண்டாவது, ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் வந்து அப்படியே பிரச்சாரம் பண்ணிகிட்டே இருந்தார். தலைவரே, நீங்கள் இப்படியே பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருந்தால் மக்கள் மனசில் போய் எப்படி இடம் பெறுறது தலைவரே, இன்னைக்கு ட்ரெண்டிங்க்கு வாங்க, இன்றைக்கி என்ன ட்ரெண்டு அப்படின்னா என்னப்பா ட்ரெண்டு அப்படின்னு அவருக்கு ஒன்றும் புரியலை. எல்லாம் அவன் பாருங்கள் இட்லி சுடுறான், இடியாப்பம் சுடுறான், வேட்பாளர்கள் எல்லாம் கிளம்பிட்டானுங்க அப்படியே. ராஜேந்திர பாலாஜிலாம் பாருங்கள், டீ கடையில் போய் டீயை போட்டு கபால்னு விஜய் பிரபான்னு கொடுத்து மக்களோட மக்களாக நின்றுக்கிட்டு டீயை குடிச்சிக்கிட்டு அவரும் பேசிகிட்டு இருக்காரு. அது மாதிரி நம்மளும் மக்களோட மக்களாக மிங்கிலாகி மக்கள்கிட்ட வந்து நானும் ஒரு சாதாரண ஒரு மனுஷனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி காட்டணும் தலைவரை, அப்போ தான் நமக்கு வந்து மக்கள் மனசில் இடம் பிடிக்க முடியும் அப்படின்னாரு. ஏய் என்னப்பா இது, எனக்கெல்லாம் பல பேருக்கு நான் ஆலோசனை சொல்லியிருக்கேன், இன்றைக்கி எனக்கு ஆலோசனை சொல்கிற அளவுக்கு என் நிலைமை இப்படி ஆகி போச்சையா, என்னையா இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு. ராமன் தலைவரை நீங்கள் உள்ளே போங்க, ஏதாவது ஒரு டீ இட்லி கடைக்குள்ளே பூந்து இட்லியை சுடுங்க, இல்லை டீ கடைக்குள்ளே பூந்து டீ ஆற்றுங்க, இதெல்லாம் என்ன உங்களுக்கு தெரியாதா, பூருங்க உள்ள அப்படின்னு சொல்லி அவர் மனுஷன் ஓட்டு கேட்டு போயிட்டு இருந்தவரை அப்படியே ஒரு டீ கடைக்குள்ளே தள்ளிட்டாங்க. டீ கடைக்குள்ளே போனால் அங்கே மாஸ்டர் ரெடியாக பஜ்ஜி மாவை கரைச்சி வாழைக்காயெல்லாம் நறுக்கி அப்படியே வச்சுருந்தார். வச்சோன்னே பார்த்தோன்னா ஓபிஎஸ் பல ஞாபகம்லாம் வந்துருச்சு. உடனே என்ன செஞ்சார், சரட்டுன்னு அப்படியே வாழைக்காய் எடுத்து அப்படியே பஜ்ஜி மாவில் அப்படியே ஒரு சுரட்டி அப்படியே எண்ணெய் காஞ்சோன்னு அப்படியே பஜ்ஜியை போட்டு எடுத்தார். எடுத்துட்டு நம்மளையும் லோக்கல் பாலிடிக்ஸ் ஆக்கிட்டானுங்களே, இப்படி ஆக்கி போச்சே நம்ம நிலைமை அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு அவரும் வந்துட்டார். என்ன பண்ணுறதுன்னு அவருக்கும் தெரியல. சரி எல்லாம் சொல்கிறாங்க, சொல்கிறதுனால நம்மளும் செஞ்சு தானே ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அவரும் செஞ்சுட்டு அவரும் பஜ்ஜியை சுட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டார். லோக்கல் பாலிடிக்ஸில் கொண்டு போய் நம்மளையும் இறக்கி விட்டானுங்க. எல்லோரும் போல் பலாப்பழ சின்னத்துக்கு ஓட்டு கேட்டிருந்த நம்மளை பஜ்ஜி சுட்டு பலாப்பழத்துக்கு ஓட்டு கேட்க வச்சுட்டானுங்களே அப்படிங்கிற மாதிரி எண்ணத்துக்கு அவர் போயிட்டார். ரெண்டாவது மூணாவது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஜோதிமணி. ஜோதிமணி எங்கே போனாலும் விரட்டுறாங்க. என்னடா இது, கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறானுங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு அந்த அம்மாவே போயிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஜோதிமணியை வந்து துரத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாமே நான் அஞ்சு வருஷத்தில் சிட்டிங் எம்பியாக இருந்திருக்கிறாங்க. அஞ்சு வருஷம் ஜெயிச்சுட்டு போனதுக்கப்புறம் வாழ்ந்து நன்றி சொல்லக்கூட அவங்க வரல. இது வந்து எப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரு பாடம். இது திரும்ப திரும்ப ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் வர்றவங்க ஜெயித்த பிறகு இந்த மக்களை கண்டுக்க வேணாம், ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது, மக்கள் யாரும் நம்மளை மறந்துருப்பாங்க, நம்ம வந்து என்ன நல்லதாக செய்ய போகிறோம், நம்ம ஜெயிச்சு நம்ம நல்லா இருக்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தானே நம்ம நிற்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம ஏன் போயிட்டு அப்படின்னு இருந்தது. இனிமேல் இது மக்களுக்கு ஒரு பாடமாக அமையும். யாரெல்லாம் ஜெயிச்சுட்டு போனாங்க அப்படின்னா போகணும், வாரத்துக்கு ஒரு நாளாவது மாதத்துக்கு ஒரு நாளாவது ஏதாவது ஒரு தொகுதியில் போய் நானும் இருக்கம்மா அட்டன்ஸ் போட்டுட்டு வரணும். இல்லை அப்படின்னா மக்கள் இது மாதிரி தான் நடுராத்திரியில் கூட வண்டியை மறைப்பாங்க. நடுராத்திரியில் வண்டியை வேறு மறைச்சிட்டாங்க, ஜோதிமணி வண்டியை மறைச்ச பிறகு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அதுவும் இல்லாமல் அந்த டிரைவரு அப்படியே ரோட்டில் நின்று சாலையை மறிக்கிறாங்கன்னு தெரிஞ்ச பிறகு ஏற்றுற மாதிரி வராரு. ஏற்றுற மாதிரி வந்தால் பயந்துருவாங்களா கிராமத்து மக்கள்லாம்? ம் தடகாத்திரமாக இருப்பாங்கள்ல, அவங்க இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்ச மாட்டாங்க. ஏத்ரா ஏத்ரான்னு ஒரு பொம்பளை காட்டு கத்துன்னு கத்துது, நைட்டியை போட்டுக்கிட்டு வந்து ஏற்றி என்னைய கொன்னுருவியா, கொல்றா பார்க்கலாண்டா, வாடா வெளியே இறங்கி வாடான்னு மன மரியாதை இல்லாமல் பேசுது. ஜோதிமணி எங்கே போன நீ, இவ்வளோ வருஷமாக எங்கே போன, இப்போ வந்து திரும்பவும் ஓட்டு கேட்டு வந்திருக்க, எப்படி உனக்கு நாங்கள் ஓட்டு போடுவோன்னு நீ நினைக்கிற, ஆச்சு பூச்சுன்னு பேசி அங்கே இருந்த காங்கிரஸ் திமுக தொண்டர்கள் எல்லாம் அவங்கள சமாதானப்படுத்த எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அந்த கும்பல் கரைய முறைன்னு கத்துறாங்க. ஜோதிமணிக்கு வெளியே இறங்குறதுக்கே பயம், என்னடா செய்வாங்க அப்படின்னு மயிரகிரை பிடிச்சி இழுத்து போட்டு அடித்தாலும் அடிச்சு போடுவாங்களே அந்த அளவுக்கு கோத்தமாக கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதை தாண்டி அந்த அம்மா வேற பயங்கரமாக இறங்கி வா வாடி போடின்னு கத்த ஆரம்பிச்சிருச்சு. சரி நீ எப்படியாவது காரை எடுத்துகிட்டு வேகமாக போயா அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர்கிட்ட அந்த அம்மா ஜோதிமணி உள்ளே இருந்துட்டு சைகையெல்லாம் காட்டுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரின்னா அவரும் ரோட்டை மறித்து டூ வீலரை வச்சுருந்தாங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் அந்த வண்டியெல்லாம் நவுத்தி விட கார் எடுத்து இப்படி கிளம்பும்போது பயங்கரமாக அசிங்க அசிங்கமான கெட்ட கெட்ட வார்த்தையில் ஜோதிமணியை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. திட்ட ஆரம்பிச்சோன்னா டிரைவர் அங்கிட்டிருந்து எஸ்கேப் ஆகிட்டு, ஏதோ கெட்ட வார்த்தையில் ஏதோ திட்டின மாதிரி இருந்துச்சேம்மா, ஏதாவது திட்டினாங்களா கெட்ட வார்த்தையில் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. யோ, கெட்ட வார்த்தையில் திட்டல, திட்டினாங்களா என்னன்னு தெரியல, நான் டோரெல்லாம் லாக் பண்ணி வச்சுருந்தேன், அதனால் அவங்க என்ன பேசுனாங்கன்னு தெரியல அப்படின்ன மாதிரி ஜோதிமணி வந்து நம்ம திட்டினதை வெளியே சொன்னால் இந்த ஆள் வெளியே கொண்டு போய் எங்கிட்டாவது பத்து பாஞ்சு பேர்கிட்ட சொல்லிடுவானோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இதை வீடியோ ஒருத்தர் எடுத்து செல்ஃபோனில் எடுத்து சமூக வலைதளங்களில் போய் விட்டார்ல, இதை பார்த்த பிறகு ஐயையோ இவ்வளோ கேவலமாக நம்மளை கழுவி கழுவி ஊற்றிருக்காங்களே, கெட்ட வார்த்தையில் திட்டின விஷயத்த நம்ம மறைக்கலாம்னு நினச்சா இவ்வளோ தூரம் திட்டி விட்ருக்காங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு ஜோதிமணி வந்துட்டாங்க. கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறீங்களாடா, எங்கடா போய் நான் ஓட்டு கேட்க முடியும்? சொந்த ஊரில் போய் அழுது ஓட்டு கேட்டாலும் அவங்க அம்மா இருந்த நினைவுகளை வச்சு சரி ஏதோ ஒன்று நம்ம பிள்ளையாச்சேப்பா அப்படின்னு ஓட்டு போடலான்னு நினச்சா இப்படி பக்கத்து பக்கத்து கிராமத்துல எல்லாம் இப்படி ஓட ஓட விரட்டினா நான் எங்கே தான் ஐயா போய் ஓட்டு கேட்குறது? என் தொகுதி இது, தொகுதிக்குள்ளே கூட வரக்கூடாதுன்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி ஒரு புலம்பு புலம்ப ஆரம்பிச்சுட்டாங்க ஜோதிமணி. சரி அவங்க அப்படி புலம்பிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்த்தா எங்கள் அப்பா வந்து ஓட்டு கேட்கும்போது தானே நீங்கள் வந்து பயங்கரமாக ஜவுடாலாக பேசுகிறீங்க, நான் வர்றேன் களத்துக்குள்ளே நானே இறங்குறேன் அப்படின்னு கார்த்திக் சிதம்பரம் வந்து ஜீப்பில் போய் அப்படியே பிரச்சாரம் பண்ணிட்டு போனால் டமார்னு அங்கே ஒரு ஸ்டாப். வாங்க, அஞ்சு வருஷமாக எங்கே போனீங்க? டேய் இதே கேள்வியாக ஏன்டா கேட்குறீங்க, அஞ்சு வருஷமாக இங்கே தான் இருந்தேன், இப்போ என்ன இப்போ உனக்கு அப்படின்னு கார்த்திக் சிதம்பரம் வேறு டென்ஷன். ஏன்னா வெயில் வேறு, வெயில் நேரத்தில் வந்து இது மாதிரி நம்ம பேசுகிற கேட்குறதுக்கு தான் நம்ம இது பண்ணிகிட்ருக்கோம். எப்படியா இருந்தாலும் ஓ காசுக்கு ஓ ஓட்டுக்கு காசு வாங்கிட்டு தான் ஓட்டு போட போகிறீங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை ஏன் கேள்வியெல்லாம் கேட்குறீங்க? இவ்வளோ நாள் கேள்வி கேட்டிங்களா? இத்தனை வருஷமாக கேள்வி கேட்டிங்களா? அது ஏன் எங்களை பார்த்தா மட்டும் உங்களுக்கு கேள்வி கேட்கணும்னு தோணுது அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் சிதம்பரத்தோட மைண்ட் வாய்ஸ் உருவாகி போச்சு. அவர் உடனே என்ன செய்றாரு, என்ன இப்போ உனக்கு பிரச்சனை? இல்லை நீங்கள் அஞ்சு வருஷமாக எங்கே இருந்தீங்க, இங்கே வந்தீங்களா, தொகுதிக்கு வந்தீங்களா, ஏதாவது மக்கள் குறைய கேட்டிங்களா? நீங்கள் தான் சொல்லணும், குறை என்னன்னு நீங்கள் தான் சொல்லணும். அதை வந்து கேட்குறதா என் மேலே வந்து ஒவ்வொரு வீடாக வந்து என்னப்பா உனக்கு பிரச்சனை, என்னப்பா உனக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்கவா முடியும்? உங்கள் கிராமத்தில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத எனக்கு சொல்லணும், சொன்னால் தானே வந்து பார்க்க முடியும். நானாக வந்து உங்கள்கிட்ட கேட்பேன் அப்படின்னு நினைக்கக்கூடாது. எந்த எம்பி ஆனாலும் யாராக இருந்தாலும் இனிமேல் தொகுதி பக்கத்து வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்லாம் கேட்க மாட்டாங்க. நீங்கள் பிரச்சனை அப்படின்னு சொன்னால் அதுக்கு என்ன சொல்யூஷன், என்ன பண்ணலாம் அப்படின்னு வேணால் நாங்கள் ஐடியா சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் சிதம்பரம் பேசும்போது டென்ஷன் ஆகிட்டோம். என்ன தான் சொல்கிற, உன் பிரச்சனையை சொல்லு, உள்ளே ஓட்டு போட மாட்டோம், போடாத, நீ போடாத போ, நீ யாருக்கு பிடிக்குதா அவங்களுக்கு ஓட்டு போடு, ஏன் நான் உன்கிட்ட வந்து ஓட்டு கேட்டேனா அப்படின்னோன்னா அந்த மனுஷன் உடனே பக்கத்தில் நிற்கிற திமுக காங்கிரஸ் தொண்டர்கள்லாம் உசுப்பேற்றிட்டு, ஓ எல்லாம் கேட்டுக்குங்கய்யா ஓட்டு போடாதுன்னு சொல்லிட்டாரு, அப்புறம் எதுக்கியா நீங்கள் அவருக்கு ஓட்டு போடுறீங்க, ஓட்டு போடாதீங்க, யார் இந்த கிராமத்துலேருந்து யார் கார்த்திக் சிதம்பரத்துக்கு ஓட்டு போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வேறு ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டோன்னே கார்த்திக் சிதம்பரம் இது ஏன்டா கப்பூர் ஜீப்பு எடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஜீப்பு எடுத்து தலை தெறிக்க ஓட ஆரம்பிச்சிட்டார்.
இது மாதிரி இப்படி ஓடிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா வட சென்னையில் சேகர் பாபு வந்து பிஜேபிக்காரங்க எல்லாம் சூழ்ந்துக்கிட்டாங்க. அப்படியே சூழ்ந்து அவங்க பிரச்சாரம் பண்ணும்போது இவர் நடுவில் காரை விட்டு, அவர் அமைச்சர்ல அதனால் காரை விட்டு அவர் பாட்டு கிளம்ப பாஜக தானே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் அவர் போனால் அவர் காரே உள்ளே விடாமல் அப்படியே சூழ்ந்துக்கிட்டு பாரத் மாதா கி ஜெய் ஜெய்னு கத்த சேகர் பாபுக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. ஐயோ ஐயோ என்னடா இவ்வளோ கும்பலை இப்படி வளர்த்து வச்சுருக்காங்க, சென்னையிலேயே இவ்வளோ பாஜக இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு, நம்ம நோட்டா கட்சி நோட்டா கட்சிங்கிறான், இங்கே பார்த்தா ஐயோ ரோட்டை அடைச்சி போய் நிப்பாட்டி வச்சுருக்கானுங்களே, இவ்வளோ கும்பலை கடந்து போகிறதுக்குள்ளே ஏதாவது ஒன்று பண்ணிடுவானுங்களோ அப்படிங்கிற பயத்தோட டமார்னு காருக்குள்ளே ஏறி உட்காந்து எடியா எடியான்னு அப்புறமா அவருக்கு பாதுகாப்பு போன போலீஸாரெலாம் ரெண்டு பேர்த்தையும் பிரித்து விட்டுட்டு உள்ளே போங்க போங்க போங்கன்னு கொண்டு போய் கடத்தி கொண்டு போய் ரோட்டை தாண்டி விட்டுட்டு வந்தாங்க. அந்த அளவுக்கு பாஜக இப்போ வெறி உண்டு போய் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி சமயத்தில் யாரும் சிக்கிறாதீங்கப்பா, சீர்கொண்ட சிங்கமாக இருக்குது, சின்ன பின்னமாக்கிடும் எல்லாத்தையும் அப்படிங்கிற மாதிரி பாஜகவினர் வந்து இப்போ புலம்ப ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. அப்படியே இப்போ நயினா நாகேந்திரனுக்கு என்னப்பா ஒரு நாலு கோடி ரூபாயை பிடிச்சி விட்டாங்களாம்ல அப்படின்னு சொன்னாங்க. அதுலேயும் அவருடைய சொந்தக்கார பெருமாள் அப்படிங்கிறவர் மாட்டிக்கிட்டார். அவர் நான் சென்னை தாம்பரத்துலேருந்து நெல்லைக்கு கொண்டு திருநெல்வேலி கொண்டு போகிறதுக்குள்ளே மாட்டிக்கிட்டார். தாம்பரத்தில் எவனோ போட்டு கொடுத்துட்டான், எவனோ போட்டு கொடுத்ததுக்கு அண்ணாமலை தான் ஏன் போட்டு கொடுத்தாருன்னு திமுக ஐடிவிங்கெல்லாம் போட்டு கிளப்பு கிளப்புன்னு கிளப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ணாமலைக்கு ஏன் இந்த வேலை அப்படிங்கிற மாதிரி. அண்ணாமலை செய்யக்கூடிய ஆளா, ஏன் செய்யணும்? அவர் கட்சிக்காரரு, அவர் கட்சிக்காரர் வந்து இந்த மாதிரிலாம் பணத்தை கொண்டு போகிறாரு அப்படின்னு அவர் நாலேஜுக்கு சொல்லிட்டா போக போகிறாரு. இப்போ நயினா நாகேந்திரனே இருக்கிறாரு, நான் நாலு கோடி ரூபா கொண்டு வர போகிறேங்க அப்படின்னு அண்ணாமலை நாலேஜுக்காக சொல்லிட்டு போக போகிறாரு. அவர் ஏதோ ஒரு எய்மில் அவர் ஹோட்டல் வச்சுருக்கிறாரு கீழ்ப்பக்கத்தில். அந்த ஹோட்டலில் இருக்க வருமானம், இன்னொரு சொந்தக்காரங்க ஹோட்டல் வருமானம் எல்லாத்தையும் தூக்கி போட்டு டேய் பணத்தை எடுத்துகிட்டு போய் வாங்கடா நீங்கள் பாட்டுக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். அதை பெருமாளுங்கிறவர் சொல்லிட்டாரு, நான் அவங்க தேர்தல் செலவுக்கு தாங்க எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டாரு. சரியான ஆவணங்கள் இல்லை, நாலு கோடி ரூபான்னா என்ன பெரிய அமௌண்ட் இல்லை, அப்புறம் எப்படி பிடிச்சி எல்லாத்தையும் வச்சுட்டாங்க, கைது பண்ணிட்டாங்க. இப்போ நயினா நாகேந்திரன் இடங்கள் ஃபுல்லாக வந்து ரெய்டு பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி, என்ன நடந்தால் இருக்கட்டும், இது அண்ணாமலை காரணம் அப்படின்னு சொல்கிறது ஏற்றுக்கவே முடியாது. அண்ணாமலைக்கே நயினா நாகேந்திரன் ஒரே கட்சி தானேப்பா, அவர் எப்படி போட்டு கொடுப்பாரு அப்படின்னா, இல்லை இல்லை நயினா நாகேந்திரன் வளர்றது பிடிக்கல அவருக்கு அண்ணாமலைக்கு, நயினா நாகேந்திரன் கட்சி உள்ள சீனியரு, இவர் வந்து அண்ணாமலை ஜூனியரு, அவருடைய வளர்ச்சியை தடுக்கிறதுக்காக இந்த வேலையை பார்த்துட்டாரு, அவர் தான் வந்து கருப்பாடு அப்படின்னு சொல்கிறாரு. டேய், ஆடுனாலே அவர் ஞாபகம் உங்களுக்கு வந்துருமா, இப்படியெல்லாம் பேசாதீங்கயா அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்பு சொல்லிகிட்டு இருக்கு. அண்ணாமலை அந்த மாதிரி பண்ணுறக்கூடிய ஆள் கிடையாது அப்படின்னு ஒரு தரப்பு சொன்னாலும், பண்ணக்கூடிய நபர் தாங்க அப்படிங்கிற மாதிரி இன்னொரு தரப்பும் சொல்லிக்கிட்டு இருக்குது. சரி, இப்படியே ஓடிக்கிட்டு இருக்கட்டும். இதுதான் அரசியல் ட்ரெண்டில் இன்றைக்கி ஓடிக்கிட்டு இருக்க காமெடிகள். பார்க்கலாம் இன்னும் என்னென்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.